நாற்பது வாசி எட்டு நாற்பதுல தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகி என்னை கொல்ல தேடுகிறீர்கள், ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முப்பத்தி ஒன்பதுல அதற்கு அவர்கள் ஆபிரகாமே எங்களுக்கு பிதா என்றார்கள். இயேசு அவர்கள் நோக்கி, நீங்கள் ஆபிரகாம் பிள்ளைகள் என்றால் ஆபிரகாம் கிரியைகளை செய்வீர்களே. ஆபிரகாமின் பிள்ளைகள்னா ஆபிரகாம் கிரியைகளை செய்யணும். இயேசுவின் பிள்ளைகள்னா இயேசுவின் கிரியைகளை நீங்க செய்யணும். அல்லேலூயா. மற்றவர்களுக்கு உங்க அன்பை காட்டணும். அல்லேலூயா. ஆமா, அன்புதான் பூரணமாறும். இயேசுவின் பிள்ளைகள் அன்புள்ளவர்களாக மாறும். மற்றவர்கள் உனக்கு அன்பை காட்ட மாட்டாங்க, ஏன்னா அவங்க பிசாசின் பிள்ளைகள். ஆனா நீங்கள் அன்பை காட்ட ரெடியாக இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு சகலத்தையும் தாங்கும். ஐயா உங்களுக்கு தெரியாது, அவன் இப்படி எல்லாம் என்ன பேசினா, அன்பு உனக்குள்ள இருந்தா அதை தாங்கும். அல்லேலூயா. இயேசுவின் அன்பு உனக்குள் இருந்தா அவள் என்ன சொன்னாலும் அதை தாங்கும். என்னால ஒரு பேசுறதை சகிக்க முடியாதோ, இயேசுவின் அன்பு உனக்குள் இருந்தா அதை சகிக்கும். அல்லேலூயா. கலாத்தியில வாசிக்கிற அன்பை குறித்து, அன்பு தன்னை புகழாது. அவர் செத்தாலும் மூஞ்சில முழிக்கவே மாட்டேன். இருமாப்பு. அன்பு உள்ள இருந்தா அந்த இருமாப்பு நமக்குள்ள இருக்காது. அன்பு, இயேசுவின் அன்பு உள்ள இருந்தா அந்த இருமாப்பு இருக்காது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு நம்பும், அன்பு விசுவாசிக்கும், அன்பு பொறாமப்படாது. போராமையினால்தான் இயேசு சிலுவையில் அடித்தார்கள், யூதர்கள் அடித்தார்கள் வேதம் சொல்லுது. உனக்குள்ள போறாம நம்ம இருக்கிறனாலதான் நம்ம சொந்தக்காரங்களா துரத்தி துரத்தி நம்மளை அடிக்கிறாங்க. அநேகர் பாருங்க, கிராமத்துல உள்ளவங்க எல்லாம் Tindivanam வந்துருவாங்க. ஏன் தெரியுமா? Tindivanam வீடு எடுத்து இங்க இருப்பாங்க. கிராமத்துல இருக்க முடியாது, போறாம. அவன் அதை வாங்கிட்டான், இதை வாங்கிட்டான், வீட்டை கட்டிட்டான், பொருளை வாங்கிட்டான். இந்த பொறாமை என்பது பேய், புரிஞ்சுக்கணும். அது பேய்க்கு முன்னாடி இருக்க முடியாது. பொறாமை சும்மா கிடையாது. பொறாமையினால் இயேசுவை கொலை செய்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பொறாமையினால்தான் கொலை செய்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த ஆவி இயேசுவின் நாமத்தை நீங்க துரத்தணும். அது உங்களுக்குள்ள இருந்தாலும் யாருக்குள்ள இருந்தாலும் நீங்கள் கடிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்ம சுகமாய் வாழ முடியும். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம் சுகமாய் வாழத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அப்ப இந்த பேய்கள் எல்லாம் துரத்தணும். யார் யாருக்கு உங்க ஒருவருக்குள்ள பொறாமை வருதோ அந்த ஆவிகளை கடிந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த அவள் அந்த சகோதரிக்குள் இருக்கிற அந்த சகோதரர் இருக்கிற பொறாமை ஆவி இயேசு நாமத்தை கடிந்து கொள்ளுகிறேன் நான் பண்றேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமா, வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி மாட்டுறது, கிறிஸ்டி கிறிஸ்டியா கண்ணாடி மாட்டுறது, ஒரு பேய் மாதிரி ஒரு போட்டோ வைக்கிறது, அதெல்லாம் வேண்டாம். அல்லேலூயா. ஆஹ் அது பேய் அவங்களுக்கு உள்ள இருக்கு. எங்க இருக்கு? போட்டோ மாட்டிட்டு போயிடாது. பேய் உங்களை பார்க்கிற மனுஷனுக்குள்ள இருக்கு. அந்த பேய் இயேசுவின் நாமத்துலதான் துரத்தணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமா, போட்டோ வெளியே மாட்டக்கூடாது. போட்டோ எங்க இருக்கு? பேய் போட்டா உள்ள இருக்கு. அதை இயேசுவின் நாமத்துல தான் அதை உடைக்கணும், துரத்தணும் இயேசுவின் நாமத்துல. அப்பதான் நம்ம சுகமாய் வாழ முடியும். அல்லேலூயா. நம்ம எல்லாம் முழங்கால முழங்கால போடுவோம். ஜெபம்.